இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கோதுமை மாவையும் உருளைக்கிழங்கையும் வச்சு ஒரு சிம்பிளான evening snacks recipe செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு மிக்சிங் பவுலில் அஞ்சு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை மசிச்சு எடுத்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டு இது கூட பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். முட்டைக்கோஸும் பீன்ஸும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட கேரட்டும் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, பொடியாக கட் பண்ணி வச்ச மல்லித்தழை, பொடியாக கட் பண்ணி வச்ச கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை சின்ன சின்ன ஓவல் சைஸாக உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஓவல் சைஸில் உருட்டி எடுத்துக்கிறேன். இதே மாதிரி எல்லா மாவையும் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி எல்லா ம உருளைக்கிழங்கு மசாலாவையும் நம்ம ரோல் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ எல்லாமே பிரட்டி எடுத்துகிட்டு இதை ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். இப்படி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம snacks செய்யும்போது ஈஸியாக எடுத்து ஃபில்லிங் உள்ளே வச்சுக்கலாம். இதை இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதை இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இதை சப்பாத்தியே மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்கொயராக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதை நாலு பீஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நாலு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த மாவுலேருந்து ஒரு பீஸ் எடுத்துகிட்டு அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஃபில்லிங்கை உள்ளே வச்சுக்கலாம். உள்ளே வச்சு இதை சுருட்டிக்கலாம். சுருட்டிட்டு இந்த கார்னரை இந்த மாதிரி அமுக்கி விட்டுடலாம். அமுக்கி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஷேப் கிடச்சிடும்.
இந்த மாதிரி நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அடுப்பில் ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தா ஒன்றா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இதை லேசாக திருப்பி விட்டுக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரட்டும். இப்போ இது எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இதை எடுத்துடலாம். இதை இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ மொறு மொறுன்னு சூப்பரான snacks ரெடி. இதை சாஸ் கூட தொட்டு சாப்பிட ஒரு நல்ல evening snacks ஆக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.